மக்களே, லைவில் வந்து சௌந்தர்யா ஃபேமிலி வந்துட்டாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து என்னடா ப்ரொமோவில் கூட சௌந்தர்யா ஃபேமிலி வந்து காட்ட மாட்டீங்க, சௌந்தர்யா தொடர்ந்து வந்து அநீதி நடந்துகிட்டே இருக்குது. அவங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா ப்ரொமோவில் போட மாட்டீங்க. அவங்கள வந்து ஒரு குடும்பம் வந்து கேவலமாக ரோஸ்ட் பண்ணுது, அந்த குடும்பமே சேர்ந்து வந்து சௌந்தர்யா வந்து கிண்டல் பண்ணுது அப்படின்னா உடனே அதை ஒரு ப்ரொமோ வச்சு நல்லா சம்பாதிப்பீங்க. ஏன்டா இந்த எச்ச பொழப்பு இந்த விஜய் டிவிக்கு அப்படின்னு தான் கேட்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக இருக்குது. உடனே சவுண்டுடைய அப்பா அம்மா வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து உள்ளே வர்றாங்க. அவங்களோட எந்த ஒரு பில்டப் எதுவுமே இல்லை. போன சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஓடி வந்துச்சு, அந்த மாதிரிலாம் இல்லை. அதே மாதிரி இந்த ராணுவ ஃபேமிலியெலாம் பண்ணாங்க பாருங்கள் ஒரு அலப்பறை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதே மாதிரி மஞ்சரி ஃபேமிலி மாதிரி எந்த ஒரு அலப்பறை எதுவுமே இல்லை. அப்படியே வர்றாங்க. அவன் அப்பா அம்மா கூட தம்பி அம்மா வந்திருக்காங்க உள்ளே. பார்க்குறதுக்கே வந்து சந்தோஷமாக இருக்குது. சிரிக்கிறேன்னு அப்படி தான் தோணுது அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு. ஆனால் என்னென்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்களாக நடக்கும்போது ஏன்டா ப்ரொமோ கூட போட மாட்டீங்களாடா பைத்தியக்காரங்களா, இல்லை ரெண்டாவது ப்ரொமோ போட போகிறாங்களா, ஒன்றும் புரிய மாட்டுது. இந்த ராணுவம் அப்படிங்கிற ஃபேமிலி எதுக்கு போட்டு சௌந்தர்யா போட்டு ரோஸ்ட் பண்ணி இது பண்ணாங்க. ஆனால் ராணுவை பார்த்து சௌந்தர்யா அம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து உன் கை நல்லா இருக்காப்பா, கையில் எதுவும் அடிபட்டிருக்காப்பா, அடிபட்டது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா பாசமாக கேட்குறாங்க. அதான் மேன்மக்கள் அப்படிங்கிறவங்க மேன்மக்களாக இருப்பாங்க. மேன்மக்களை இல்லாதவங்க எப்படி நடந்துக்கணுமோ அப்படி தான் நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி வைங்களேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவர் ஜாக்லினை போய் கட்டி பிடிச்சி நான் உன்னுடைய ஃபேன் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. அதே மாதிரி அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பேசுகிறாரு. எல்லாத்தையும் வந்து இது பண்ணிட்டு நான் வந்து தீபக்கானோட ஃபேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். உடனே தீபக் வந்து என்னுடைய மகன் நேற்றுக்கு வந்தான், அவன் வந்து சௌந்தர்யா ஃபேன் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கலகலப்பாக போயிட்டுருக்குது. இப்போ எல்லா ரூமும் போய் சுற்றி காமிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி ஃபன் மூடில் வந்து போகிறாங்க. ஆனால் எனக்கு தான் ஏன் தெரில ஒரு கடுப்பாக இருக்குது. ப்ரொமோவில் ஃபேமிலியை போட்டு ஏதாவது ஒன்று நடந்திருந்தால் ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் சௌந்தர்யா ஃபேன்ஸ் உங்களுக்கு எந்த ஃபீலிங்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வருது. ஓகே, எனிவே வந்து சௌந்தர்யா ஃபேமிலி உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து என்னென்ன சம்பவம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடலாமே. நன்றி, வணக்கம்.